என் அன்பு பிள்ளையே, இந்த வினாடியில் இவ்வளவு அமைதியில் என் வார்த்தைகள் உனது செவிகளை தொடுவது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. உனக்குள் இருக்கும் ஒரு ஆழமான தேடல், ஒரு தணியாத இயக்கம் உன்னை இங்கே என்னிடம் அழைத்து வந்துள்ளது என்பதை நான் அறிவேன். உனது தற்போதைய தருணத்தை நோக்கியே என் குரல் பேசுகிறது. இது வெறும் வெற்று ஆறுதல் அளிப்பதற்காக அல்ல, மாறாக உன் பாதையை மீண்டும் புதுப்பித்து உன் அமைதியற்ற மனதை அமைதிப்படுத்துவதற்காகவே. நீ இங்கே என்னிடம் வந்திருப்பது எனக்கு மிகவும் சந்தோஷம். உனது எண்ணங்களின் ஓசைகளுக்கு மத்தியில் நீ அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த பதில்களை நீ இப்போதே என்னுடன் என் பிரசன்னத்தில் இருந்தால் நிச்சயம் பெற்றுக்கொள்வாய். உன்னை நீ யாரிடமும் நிரூபிக்க வேண்டியதில்லை. உனது வெளித்தோற்றத்துக்கு அப்பால் உன் ஆத்மாவை நான் அறிவேன். உனது எல்லா பலவீனங்களுடனும் நான் உன்னை முழுமையாக ஏற்கிறேன். நீ கற்பனை செய்ததை விட அதிகமான வழிகளில் நீ என்னால் பொக்கிஷமாக மதிக்கப்படுகிறாய். இந்த வார்த்தை உனக்குள் ஒரு மெல்லிய சுவாசமாக நுழையட்டும். அதிகாலையின் மென்மையாக உனக்காக மட்டுமேயான உண்மையுடன் உன்னுள் நிலைக்கட்டும். நான் உன்னை அவசரப்படுத்தவில்லை. நீ சிறிது நேரம் இளைப்பாறுவதற்கு முன் எல்லாவற்றையும் சரி செய்தாக வேண்டுமென்று நான் உன்னை கேட்கவில்லை. உனது நம்பிக்கை மெலிதாக உணரும் போதெல்லாம் அல்லது நாளைய கவலைகளால் உன் மனம் சுழலும் போதெல்லாம் அந்த அவசரமான எண்ணங்கள் உன்னை விட்டு விலகட்டும் என்று நான் உன்னை அழைக்கிறேன். உன் தோள் மீது என் கை உறுதியாகவும் கருணையுடனும் ஓய்ந்திருப்பதை நீ கற்பனை செய்து பார். நான் உன்னை சந்திக்கும் விதம் இதுதான். ஒருபோதும் பொறுமை இழந்தோ உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதோ அல்ல.
மாறாக வெறுமனே உன்னுடன் இருந்து பயம் வளர்ந்த இடத்தில் ஆறுதலை வழங்குவேன். நீ இருக்கும் இடம் ஒரு சரணாலயமாக மாறட்டும். அது எவ்வளவு எளிமையான இடமாக இருந்தாலும் சரி. ஏனெனில் என் அருகாமை வரவேற்கப்படும் இடத்தில்தான் புனித தன்மை உருவாகிறது. உனக்கு என்ன வரப்போகிறதோ அதற்கேற்ப நீ போதுமானவனா, அல்லது இத்தனை தேவைகளுக்கு இடையில் உனது முயற்சிகள் முக்கியமா என்று நீ ஆச்சரியப்படலாம். உனது அன்புக்குரியவர்களைப் பற்றிய, உனது வாழ்க்கையின் ஓட்டத்தை பற்றிய கவலைகளை சுமப்பது எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனால் உன்னை தனியாக தவிக்க நான் விடவில்லை என்று உனக்கு நினைவூட்டுகிறேன். உன்னால் பார்க்க முடியாத அனைத்தையும் எனது வழிநடத்தும் பிரசன்னம் உள்ளடக்கியுள்ளது. மேலும் உனது கேள்விகளை எனது ஞானம் சூழ்ந்துள்ளது. அதிகாலையில் நீ முணுமுணுக்கும் பிரார்த்தனைகளையும் நிச்சயமற்ற நிலை வரும்போது என்னை நீ தொடர்ந்து தேடும் விதத்தையும் நான் பொக்கிஷமாக மதிக்கிறேன். இந்த அமைதியில் நான் உன்னுள் காண்பதை உறுதிப்படுத்த என் குரலுக்கு இடமிருக்கிறது. மீள்தன்மை, நம்பிக்கை மற்றும் ஒருபோதும் சரணடைய மறுக்கும் விசுவாசம். உன்னால் கட்டுப்படுத்த முடியாததை நீ என்னிடம் சரணடையலாம்.
ஒவ்வொரு கவலையையும் எனது கைகளில் ஒப்படைக்கலாம், நான் முற்றிலும் நம்பகமானவன் என்ற நம்பிக்கையுடன். உன்னை ஏமாற்றத்திற்கு தயாராக வைத்திருக்கும் அச்சங்களை கீழே போடு. நீ ஒரு சுமை அல்ல. மேலும் உன் வாழ்வின் முடிவுகள் அல்லது தாமதங்களால் நீ வரையறுக்கப்படுவதில்லை. உனது ஒவ்வொரு கவலையும் என்னிடம் ஒப்படைக்கப்படும்போது நீ லகுவாக்கப்படுகிறாய். ஏனெனில் நீ எனது அன்புக்குரியவன். நீ செய்யும் காரியங்களால் அல்ல,
மாறாக நீ எனக்கு சொந்தமானவன் என்பதால் எந்த ஒரு பின்னடைவிற்கோ அல்லது விமர்சனத்திற்கோ என்னிடத்தில் உனது அடையாளத்தை ரத்து செய்யும் சக்தி இல்லை. சில சமயங்களில் நீ சுமக்கும் சுமை மற்றவர்களுக்குத் தெரியாமல் இருக்கலாம். யாராவது உண்மையிலேயே உன்னை புரிந்து கொள்வார்களா என்று நீ கேள்வி கேட்பதை நான் காண்கிறேன். நீ தூக்கி வைக்கும் ஒவ்வொரு பாரத்தையும், நீ அடையும் ஒவ்வொரு கண்ணுக்குத் தெரியாத வெற்றியையும் நான் நன்கு அறிந்திருக்கிறேன். இப்போது கூட என் பார்வை உன் மீது நிலைத்திருக்கிறது. சில சமயங்களில் எதிர்பாராத கதவுகளை திறக்கிறது. மேலும் உனக்கு முன்னால் உள்ள சவால்களுக்குத் தேவையான ஞானத்தையும் மீள்தன்மையையும் எப்போதும் வழங்குகிறது. நீ சாதிப்பது உனக்கு சிறியதாக தோன்றலாம். ஆனால் நீ நடும் நம்பிக்கையின் விதைகள் சரியான நேரத்தில் பலன் தரும். தவறுகளுக்கு பயப்படாதே. தவறுவிட்ட வாய்ப்புகளை எண்ணி வருந்தாதே. எனது கருணை ஒவ்வொரு தவறான அடியையும் மூடுகிறது. மேலும் இழந்த காரணங்கள் என்று நீ நினைத்த இடங்களிலிருந்து எனது வழிகாட்டுதல் புதிய தொடக்கங்களை எழுதுகிறது. உனது இதயம் சிக்கிக் கொண்டதாக தோன்றும் சூழ்நிலைகள் அல்லது மிக தொலைவில் உணரும் கனவுகளை எண்ணி வலித்தால், என்னுடன் காத்திருப்பது ஒருபோதும் வீணாகாது என்பதை நீ அறிந்து கொள். உனது கவலையால் எனது நேரம் அவசரப்படுத்தப்படுவதில்லை. உனது சந்தேகங்களால் தாமதப்படுத்தப்படுவதும் இல்லை. மாறாக அது உனக்குள் இருக்கும் புயல்களை அமைதிப்படுத்தும் சரியான சமாதானத்துடன் நகர்கிறது. ஏனெனில் உனக்குத் தேவையானதை நான் ஏற்கனவே தயார் செய்கிறேன் என்று நீ நம்புகிறாய். முடிவுகளின் மீதான உனது பிடியை விடுவித்து அதற்கு பதிலாக அடுத்த சரியான படிக்கு என் கையை பிடித்துக்கொள்.
நான் உன்னால் பார்க்க முடியாததற்கு அப்பால் செயல்படுகிறேன் என்று புரிந்து கொள். உனது காலக்கணக்கு குறித்த உணர்வை நீ விட்டுக் கொடுக்கும்போது புதிய வலிமைக்கும் புத்துணர்வூட்டும் நம்பிக்கைக்கும் நீ இடமளிக்கிறாய். உனது இயக்கங்களும் பிரார்த்தனைகளும் என்னால் கவனிக்கப்படாமல் போவதில்லை. நான் எதிர்பாராத இடங்களில் புதிய அழகை கொண்டுவர அனுமதிக்க உனக்கு தேவையானது என்று நீ நினைத்ததை கைவிடுமாறு நான் கேட்கிறேன். தவறு என்று நீ நினைத்த இடங்களிலிருந்து கற்றுக்கொள்ளும் பாடங்களாகவும் கஷ்டங்களை இரக்கமாகவும் மாற்றுவதற்கு எனக்கு ஒரு வழி உண்டு. அதனால் நீ சரணடையும் எதுவும் வீணாவதில்லை. நீ உன் ஏமாற்றத்தை என்னிடம் வழங்கும்போது அதற்கு பதிலாக ஆழமான மகிழ்ச்சியையும் புதுப்பிக்கப்பட்ட நோக்கத்தையும் நான் கொடுக்கிறேன்.
சாத்தியக்கூறுகளுக்காக உன் இதயத்தை திறந்து வை. உனக்கு சாத்தியமற்றதாக தோன்றுவதைக் கண்டு நான் கட்டுப்படுத்தப்பட்டதில்லை. இந்த வார்த்தைகளை நீ கேட்கும்போது கூட உன் கையை உன் இதயத்தின் மீது வைத்து ஓய்வெடு. அந்த எளிய செயல் எனது அன்பான அக்கறையை உனக்கு நினைவூட்டட்டும். நெருக்கமான, பொறுமையான மற்றும் பலமான அக்கறை. உனது மனம் இன்னும் தீர்க்கப்படாததை நோக்கி சென்றால், அதற்கு பதிலாக நான் அருகிலிருக்கிறேன் என்ற உண்மையுடன் உன்னை நிலைநிறுத்திக் கொள். நான் உன்னை நேசிக்கிறேன் என்ற இந்த மாறாத அன்பினால் ஒவ்வொரு காலையும் உன்னை நான் தாங்குகிறேன் என்று நீ நம்புகிறாய். நீ பலசாலியாக மாறுவதற்கு நான் காத்திருக்கவில்லை. மாறாக உனது பலவீனத்தை உள்ளபடியே கொண்டுவர நான் உன்னை கேட்கிறேன். அதனால் சரணடைதலின் வல்லமையை நான் உனக்கு காட்ட முடியும். நீ அதிகமாக இருக்கிறாய் அல்லது போதுமானதாக இல்லை என்று கவலைப்படும்போது,
எனது உறுதிப்பாடு அந்த குற்றச்சாட்டுகளை உனது அமைதியில் அமைதிப்படுத்தட்டும். நான் புதிய சமாதானத்தை ஊற்றுகிறேன். பிரச்சனைகள் இல்லாததால் அல்ல, மாறாக எனது மாறாத பிரசன்னத்தின் அடிப்படையில் அமைந்த சமாதானம். விளைவிலிருந்து நாளை வைத்திருக்கும் ஒருவரிடம் உன் கவனத்தை மாற்றுவதற்கு துணி. நீ என் மீது நம்பிக்கை வைக்க தேர்ந்தெடுக்கும்போது உனது கவலைகள் எப்படி விலகுகின்றன என்பதை கவனிக்கவும். என்னுடன் வெறுமனை அமர்ந்திருப்பதில் ஒரு அழகு இருக்கிறது. எந்த ஒரு செயல் திட்டமும் இல்லாமல் என் முன்னிலையில் இருப்பது மட்டுமே. இந்த சாதாரண இடங்களில் கவலை தணிகிறது, மேலும் தெளிவு உயரத் தொடங்குகிறது. சில சமயங்களில் மிகப்பெரிய விசுவாசம் என்பது ஒரு சிறிய வெளிமூச்சாகவோ அல்லது எங்கு அழைத்துச் செல்லும் என்று தெரியாமல் அடுத்த படிக்கு ஆம் என்று சொல்வதற்கான விருப்பமாகவோ தோன்றுகிறது. நாள் ஒளிரும்போது உனது முழு பயணத்தையும் நான் பார்க்கிறேன். மேலும் ஒவ்வொரு விவரத்தையும் வழிகாட்டுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை அது உனக்கு நினைவூட்டட்டும். நீ தாமதம் என்று பார்ப்பது பெரும்பாலும் எனது பாதுகாப்பாகவோ அல்லது தயாரிப்பாகவோ இருக்கிறது. மேலும் எனது கைகளில் எதுவும் வீணாவதில்லை. கேள்விகள் உன் கவனத்திற்காக போட்டியிடும்போது கூட ஒரு புதிய கண்ணோட்டத்திற்கு நான் உன்னை அழைக்கிறேன். தடைகளை கைவிடப்படுவதற்கான அறிகுறிகளாக பார்ப்பதற்கு பதிலாக எனது குணத்தை உனக்கு வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளாக பார். ஒவ்வொரு உயரமான சுவரும் எனது சமாதானம் உன்னை ஆச்சரியப்படுத்தவும் எனது வழிகாட்டுதல் உனக்கு உறுதியளிக்கவும் ஒரு வாய்ப்பாகும். உனது பயம் உன்னை அடக்கி வைத்திருக்கும்போது நான் உனக்கு அமைதியான நம்பிக்கையை ஊற்றுகிறேன்.
உனது பாதை சீரற்றதாகவோ அல்லது மெதுவாகவோ தோன்றினால் நீ கைவிடப்பட்டதாக உணரத் தேவையில்லை. அந்த தரிசு அல்லது மெதுவான இடங்களில் நான் உன் காலடியில் மண்ணை பண்படுத்துகிறேன். உனக்கு அடுத்தது என்ன என்பதற்காக உன்னை தயார்படுத்துகிறேன். வலியை நீ என்னிடம் கொடுக்கும்போது அது நம்பிக்கையின் விதைகள் முளைக்கும் மண்ணாக மாறுகிறது.
எப்படி தொடங்குவது என்று உனக்கு தெரியாவிட்டால் வெறுமனே தொடங்கு. உன் இதயத்தை ஒரு நன்றி உணர்வின் முணுமுணுப்புடன் திறந்து நான் உன்னை கேட்கிறேன் என்று நம்பு. சிறிய ஆசையோ அல்லது மெல்லிய பயமோ, எதுவாக இருந்தாலும் எதுவும் எனக்கு அற்பமானது அல்ல. உனது பிரசன்னம் நீ தேடும் புகலிடமாக இருக்கட்டும். இன்று உனக்கு எதிர்பாராத விதமாக ஆறுதல் கிடைக்கும் தருணங்களை கவனிக்கவும். ஒரு சிரிப்பு, ஒரு மென்மையான வார்த்தை, உன் தோள் மீது படும் சூரிய ஒளியின் கதகதப்பு. இவை வெறுமனே தற்செயலானவை அல்ல. அவை எனது அன்பு சுறுசுறுப்பானது, விடாப்பிடியானது மற்றும் உனக்காக வடிவமைக்கப்பட்டது என்பதற்கான நினைவூட்டல்கள். நீ கண்ணுக்கு தெரியாதவனாகவோ அல்லது தகுதியற்றவனாகவோ உணரும்போது இந்த உண்மையை பிடித்துக்கொள். உன்னை கண்டுபிடிப்பதற்கும் உன்னை மீட்டெடுப்பதற்கும் உன்னை நிலையான தரையில் நிறுத்துவதற்கும் நான் அறிவேன். உனது ஒவ்வொரு சரணடைதலும் ஒவ்வொரு நேர்மையான பிரார்த்தனையும் நான் கவனத்துடன் தண்ணீர் ஊற்றும் விதையாக மாறுகிறது. சரியான பருவத்தில் ஒரு காலத்தில் தொலைந்து விட்டதாக தோன்றியது நீ கணிக்க முடியாத அளவுக்கு முழுமையுடன் முளைக்கும். நீ யாருக்காக இருக்கிறாய் என்று நான் சொல்கிறேனோ அதுதான் உன் பலம். உனது அன்றாட பொறுப்புகளுக்குள் நீ செல்லும்போது உனது அடையாளம் நீ அடைந்தவற்றின் வேகத்தில் அல்ல.
மாறாக நீ யாரென்று நான் சொல்கிறேனோ அதில் நிலைத்திருக்கிறது என்பதை நினைவில் கொள். சோர்வு உன்னை சூழ்வதைக் காணும்போது ஒரு கணம் நிறுத்தி என் குரலை நினைவில் கொள். பயம் நான் தோல்வியுற்றால் என்ன என்று முணுமுணுத்தால் எனது வாக்குறுதியுடன் பதிலளி. சந்தேகம் அவர்கள் ஒருபோதும் மாறாவிட்டால் என்ன என்று நீடித்தால் எனது பொறுமையையும் எனது வல்லமையையும் நினைவு கொள். நீ சகிக்கும் ஒவ்வொரு நாளும், நீ வழங்கும் ஒவ்வொரு தயவும் இவை உனக்குள்ளிருக்கும் என் இதயத்தை எதிரொலிக்கின்றன. உனது கடந்த காலத்தின் நினைவுகள் அல்லது அவமானம் உன் மனதை கவ்வும்போது நான் ஏமாற்றமடைந்து விலகி செல்வதில்லை. உன் மீது அன்பு கொண்ட, உன்னை தேர்ந்தெடுத்த, மீட்கப்பட்ட உனது உண்மையைக் கேட்க நான் உன்னை நெருக்கமாக இழுக்கிறேன். நீ சுமக்கும் ஒவ்வொரு வடுவும் ஒரு சாட்சியாக நான் வடிவமைக்கிறேன். எதுவும் உன்னை முடிவுக்கு கொண்டு வரவில்லை என்பதற்கான உயிருள்ள அடையாளமாகும். உலகம் காயங்களை பலவீனமாக காண்கிறது. ஆனால் நீ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாய் என்பதற்கான சான்றுகள் என்று நான் அவற்றை கூறுகிறேன். நீ கடந்து வந்த எதுவும் இங்கு வீணாகவில்லை. நான் உனக்குள் எதை நட்டு வைத்திருக்கிறேனோ அது உனது வெற்றிகளிலிருந்து பிரகாசிப்பதைப் போலவே உனது நேர்மையான பலவீனத்திலிருந்தும் பிரகாசிக்கிறது.
உனது காயம் மற்றவர்களுக்கு ஆறுதலை அளிக்க நீ தயாராகும்படி வழிவகுத்துள்ளது. உனது கதை, அது சவால் மற்றும் நம்பிக்கையின் கலவையுடன் உண்மையில் முக்கியமா என்று நீ ஆச்சரியப்படலாம். உனது கதை மட்டுமல்ல, நீயும் இந்த உலகத்திற்கான எனது திட்டங்களில் ஒரு முக்கியமான அங்கம் என்று கேள். உனது அயராத அன்பு மற்றும் தயவு ஒருபோதும் கவனிக்கப்படாமல் போவதில்லை.
நான் அவற்றை பெருகச் செய்கிறேன். நீ இன்னும் சந்தேகத்தின் கிசுகிசுப்பை கேட்கலாம். கேள்விகள் கதவை தட்டலாம். மேலும் முழுமையாக விடுவிக்க தயங்கலாம். என்னிடம் உன் நேர்மையை கொண்டு வா. உன் சந்தேகங்களை நான் பிடித்து அவற்றை நம்பிக்கையாக மாற்றுகிறேன். இப்போது உன் சுவாசம் உயர்ந்து வீழ்வதை அனுமதி. அது நீ எனக்கு மிக நிஜமாக இருக்கும் இந்த தற்போதைய புனிதமான தருணத்தில் உன்னை நிலைநிறுத்தட்டும். உனக்குள் இருக்கும் ஒரு எழுச்சியூட்டும் தைரியம் நீ முன்பு நிரந்தரமாக உடைந்ததாக நம்பிய இடங்களிலிருந்து வருகிறது. நீ சுமக்கும் புதிய இரக்கம் உனது பயணத்தின் காரணமாகவே வருகிறது, அதற்கு எதிராக அல்ல. நீ இன்னும் தயாராக இருக்கிறாயா என்று ஆச்சரியப்படலாம். உனது ஒவ்வொரு அடையாளத்தையும் சந்தேகித்து எப்போதும் எட்ட முடியாத ஒரு தரத்துடன் உன்னை ஒப்பிட்டு பார்க்கிறாய். இந்த கேள்விக்கு நான் ஒரு முடிவுக்கு வரட்டும். தயார் நிலை என்பது பூரணத்துவம் அல்ல, அது விருப்பம். நான் ஒளியை கொண்டுவர களங்கமற்ற வடுக்கள் இல்லாத ஆத்துமாக்களை அனுப்புவதில்லை. நேர்மையான நேரத்தில் என் வாக்குறுதிகளைப் பற்றிக் கொண்ட சகிப்புத்தன்மையை கற்றுக்கொண்டவர்களை நான் நியமிக்கிறேன். நீதான் நான் நிரப்ப விரும்பும் பாத்திரம். உனது தனிப்பட்ட தேடல்களுக்குள் தலைமுறைகள் பின்னப்பட்டுள்ளன என்று உனக்கு நான் நினைவூட்டுகிறேன். நீ பயத்தை விடுவிக்கும்போது ஒருபோதும் உன் பெயரை உச்சரிக்காதவர்களிலிருந்து சங்கிலிகள் விழுகின்றன. இப்போது கூட உனது வட்டத்தில் உள்ள ஒருவர் உன்னில் ஒரு புதிய சமாதானத்தை உணர்வார். உன் குரலை கேட்கும்போது அல்லது உன் அருகில் நிற்கும்போது ஒரு விளக்க முடியாத நிம்மதி. இது நான்தான். வார்த்தைகளால் மட்டும் நிரூபிக்க முடியாததை உறுதிப்படுத்தும்.
எனது ஆவியின் கையொப்பம். நீ ஒளிந்து கொள்ள விரும்பிய அதே இடங்கள் இப்போது உன்னில் ஒரு உறுதியை வரவழைக்கின்றன. உனது கஷ்டங்களால் நீ பயனுள்ளதாக இல்லை என்று உனக்கு சொல்லும் ஒவ்வொரு பொய்யையும் நான் மெதுவாகத் திருத்துகிறேன். உனக்குள் வளரத் தயாராக உள்ள விதைகளாக உன் வரங்களை நான் வடிவமைத்துள்ளேன். உன் மனம் முன்னால் ஓடும்போது என்ன நடக்கும் அல்லது நடக்காது என்ற கவலைகளால் தடுமாறும்போது எனது நிலைத்த பிரசன்னத்திற்கு மீண்டும் வா. உனது கையை உன் இதயத்தின் மீது வைத்து உனக்கு நான் கொடுத்திருக்கும் உயிரை, உனது நிலைத்திருக்கும் அருளை நினைவூட்டும் அந்த அமைதியான தாளத்தை உணர். உனது கதை அது சவால்கள் மற்றும் நம்பிக்கையின் கலவையுடன் மற்றவர்களுக்கு மருந்தாக மாறுகிறது. நீ பெற்ற ஆறுதலை மற்றவர்களுக்கு வழங்கு. இந்த தருணத்தில் உன் இதயம் எப்படி அமைதியடைகிறது, உன் சுவாசம் எப்படி மெதுவாகிறது, உன் தோள்கள் எப்படி தளர்கின்றன என்பதை நீ கவனிக்கிறாயா? உனது முழு இருப்பு என் பிரசன்னத்தில் இளைப்பார்வதின் பொருளை நினைவில் கொள்வது போல நான் உனக்குள், நீ என்னுள் இருக்கிறாய். இந்த ஒன்றியம் சூழ்நிலையாலோ தோல்வியாலோ பயத்தாலோ அழிந்துவிட முடியாது. உனக்கு முன்னால் இருக்கும் நாட்களில் ரகசியமும் வாக்குறுதியும் உள்ளன. மேலும் நீ ஒருபோதும் தனியாக ஒரு அடி கூட நடக்க மாட்டாய். எனது அன்புதான் உனக்கான உத்தரவாதம். எனது பிரசன்னமே உனக்கான ஏற்பாடு. எனது மகிழ்ச்சியே உனது பலம். நீ என்னை ஒருபோதும் சோகத்துடன் பார்க்க மாட்டாய். மாறாக உனது மாறாத துணையாகவே காண்பாய். நீங்கள் இன்னும் Sivane Thunai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் அனைத்தையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுடனும் உங்களை சுற்றியிருப்பவர்களுடனும் இறைவனின் அமைதி நிறைந்திருக்கட்டும். சிவபெருமானே, என் வாழ்வில் நீயே நிரந்தரம்.